Hello friends, welcome to Nila's Moral Stories. வாங்க என்னது ஸ்டோரி பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு குரு வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரா. அப்போ வந்து ஒரு நாள் வந்து ஒருத்தர் அந்த குருக்கிட்ட வந்து நான் கடவுளை உணரணும்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாரா. உடனே அந்த குரு டக்குன்னு கண்ணை முழிச்சு தர தரன்னு அவர் இழுத்துட்டு போய் அந்த ஆற்றுக்குள்ளே அவர் தலையை முக்குனாரா. முக்கி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் அவரை வெளியே எடுத்து திருப்பி தர தரன்னு கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு போய் அவர்கிட்ட கேட்டாரா, என்னென்னா நான் வந்து உன்னை தண்ணிக்குள்ளே முக்குனப்போ நீ வந்து என்ன வேணும், ரொம்ப வேணும் அப்படின்னு நினச்ச அப்படின்னு அந்த குரு வந்து அவர்கிட்ட கேட்டாராம். உடனே அவர் சொன்னாராம், மூ காற்று, நான் அது நான் வந்து அதை சுவாசிக்கணும்னு நினச்சேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே அந்த குரு இருந்துட்டு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாராம். என்னென்னா நான் வந்து உன்னை தண்ணிக்குள்ளே முக்குனப்போ நீ அந்த மூச்சு வேணும் அப்படின்னு எவ்வளோ ஆசைப்பட்டியோ அதே அளவுக்கு நீ கடவுளை உணரணும் அப்படிங்கிற ஆசை உங்ககிட்ட இருக்கா அப்படின்னு அந்த குரு கேட்டாராம். உடனே அவர் இருந்துட்டு கிடையாது அப்படின்னு சொன்னாராம். உடனே அந்த குரு இருந்துட்டு அப்போ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சொன்னாராம், என்னென்னா உனக்கு வந்து இந்த மூச்சு இந்த காற்று எவ்வளோ முக்கியமோ எவ்வளோ வேணுமோ அதே அளவுக்கு கடவுளை உணரணும் அப்படிங்கிற ஆசை உனக்கு வர்றப்போ திரும்பி வா அப்படின்னு அந்த குரு சொல்லிட்டு அவரை அனுப்பிச்சி விட்டுட்டாராம். So moral of the story என்னென்னா, நம்மளுக்கு வந்து மூச்சு எவ்வளோ முக்கியமோ அதே அளவுக்கு நம்மளுக்கு வேணுங்கிற பொருள் மேலே நம்ம தீவிரமாக இருக்கணும். அப்போ வந்து நம்ம அது அது மேலே தீவிரமாக இருந்தோம்னா நம்மளை ஒரு நாள் வந்து அந்த பொருள் வந்து நம்மக்கிட்ட வந்து சேரும். Thank you.